அதிமுகவில் இணைந்த திமுகவினர். அதிமுகவை நோக்கி படையெடுக்கும் மாற்றுக் கட்சியினர். சென்னை பசுமை வழிசாலை இல்லத்தில் சேப்பாக்கம் தொகுதியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து திமுகவிலிருந்து விலகி தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். வாரிசு அரசியல் நடத்தி குடும்ப கட்சியாகவே திமுகவை உருவாக்கி வைத்துள்ள அறிவாலய அரசர்களின் அட்டூழியத்திற்கு 2026 தேர்தலில் முடிவு கட்ட அதிமுகவுடன் இணைந்து அயராது உழைப்போம் என உறுதிபட தெரிவிக்கின்றனர். புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு தமிழகம் முழுவதும் உற்சாக வரவேற்பு கிடைத்துள்ள நிலையில் சேப்பாக்கம் தொகுதியிலிருந்து விழித்தெழுந்து திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தவர்களை கழக பொதுச் செயலாளர் வரவேற்று வாழ்த்து தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.